நமஸ்காரம், நான் Velliangiri herbals நான் முத்துக்குமார் பேசுகிறேன். நம்மளோட ஹேர் வாஷ் பவுடரும் ஹேர் வாஷ் பவுடர் அதுக்கப்புறம் வந்து ஹெர்பல் சோப் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஹெர்பல் சோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வகையான ஹெர்பல் போட்டு தான் நாங்கள் பண்ணுறோம். அதில் வந்து இப்போ குப்பைமேனி இப்போ வந்து இப்போ மழை பெய்கிற சமயம் மட்டும்தான் அந்த குப்பைமேனி கிடைக்கும். மற்ற எல்லாமே நாங்கள் இயற்கை விவசாயத்தில் நாங்கள் எல்லாம் வய வயலில் வந்து விளை வச்சு நாங்கள் எடுத்துருவோம். ஆனால் அந்த குப்பைமேனி வந்து இயற்கையாக வளர்கிறனால இந்த சமயம் கிடைக்கிறது எல்லாமே நாங்கள் மொத்தமாக எடுத்து காய வச்சு நாங்கள் வச்சுக்கிருவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே குப்பைமேனி தான். நம்ம நம்ம எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லா பொருளுமே நம்ம நம்மளோட வயக்காட்டிலேருந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணி நம்ம மதிப்பு கூட்டி நம்ம நேரடியாக கொடுக்குறோம். இதில் நம்ம பொருட்கள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் தர்றதுக்கு மெயின் முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம முழுசாக வந்து அந்த மூலிகைகள் எல்லாமே கரெக்டாக நம்ம சேர்க்கறனால தான் இந்த அளவுக்கு அதோட பலன் தருது. நமஸ்காரம்.